வணக்கம், நாம் இல் ஈக்விட்டி என்ட்ரி செய்ய போகிறோம். கட்-ஆஃப் ஈக்விட்டி மீது சொடுக்கலாம். இங்கே நீங்கள் மூலதன பங்களிப்பு, AGEY, நிறுவன நிதி, சமூக முதலீட்டு நிதி ஆகியவற்றை காண்பீர்கள். உங்களிடம் என்ன நிதி இருந்தாலும், உங்களில் எந்த வகையான நிதி இருந்தாலும் அவற்றை இங்கே உள்ளிடுவீர்கள். எங்களுக்கு CIF உள்ளது. 10 லட்ச ரூபாய். இந்த பதிவு நமக்கு ஈக்விட்டியை காட்டுகிறது. உங்கள் இல் என்ன CIF இருந்தாலும் நீங்கள் ஒரு முழுமையான உள்ளீட்டை செய்வீர்கள். பச்சை நிற டிக் மீது கிளிக் செய்வதன் மூலம் உங்கள் பதிவு சேமிக்கப்படும். எங்கள் உள்ளீடுகள் சேமிக்கப்பட்டுள்ளன, மேலும் சுருக்கமும் தயாரிக்கப்பட்டு வருகிறது. முன்னேறுவோம். எங்களிடம் VRF உள்ளது. நாங்கள் VRF ஐ உள்ளிடுகிறோம். எங்களிடம் 2 லட்சம் ரூபாய் VRF உள்ளது. பச்சை நிற டிக் மீது கிளிக் செய்வதன் மூலம் நீங்கள் சேமிக்க வேண்டும். பின்னர் உங்கள் உள்ளீடுகள் சேமிக்கப்படும். அனைத்து உள்ளீடுகளிலும் ஒரே செயல்முறை கொடுக்கப்பட்டுள்ளது. சுருக்கம் இங்கே செய்யப்படுகிறது. முன்னேறுவோம். இங்கே PG கான செயல்பாட்டு மூலதனம் இங்கே தெரியும். எங்கள் கான செயல்பாட்டு மூலதனம் 1,05,00,000 ரூபாய். அதை நாங்கள் செயலில் உள்ள கடனிலும் காட்டியுள்ளோம். நாங்கள் இல் செயலில் கடன் பதிவை செய்துள்ளோம். எனவே முதலில் அதை இல் பெற்றிருக்க வேண்டும். அதன் பிறகுதான் அதைக்கு வழங்கியிருப்போம். எனவே இங்கே அந்த தொகை பெறப்படுகிறது. அங்கு நாங்கள் நடப்பு சொத்துக்களில் ஒரு பதிவை செய்தோம். அங்கு அதை நாங்கள் PG குழுமத்திற்கு கடன் வடிவில் கொடுத்தோம். நான் பச்சை நிற டிக் குறியை சொடுக்கிவிட்டேன். உள்ளீட்டை சேமிக்கிறேன். அதே செயல்முறை பச்சை நிற டிக் மீது கிளிக் செய்வதன் மூலம் நாம் உள்ளீட்டை சேமிக்கிறோம். எங்கள் பதிவு இங்கே சேமிக்கப்பட்டுள்ளது. இதுவே செயல்பாட்டு மூலதனமாக இருந்தது. இப்போது கான உள்கட்டமைப்பு நிதி. எங்களுக்கு PGக்கு 2 லட்சம் ரூபாய் கிடைக்கிறது. அதில் 1.5 லட்சம் ரூபாய் கடனாகவும் மீதமுள்ள 50,000 ரூபாய் நிதியாகவும் தருகிறோம். முதுகலை பட்டதாரிகளுக்கான உள்கட்டமைப்பு நிதி. எங்கள் CLFS உள்கட்டமைப்பு நிதியில் 50,000 ரூபாய் தொகையை உள்ளிட விரும்புகிறேன். நுழைந்த பிறகு சேமி என்பதை கிளிக் செய்யவும். எங்கள் விவரங்கள் சேமிக்கப்படுகின்றன. இந்த வழியில் உங்களிடம் உள்ள எந்த பங்கும் நீங்கள் அதில் நுழைவீர்கள். பங்கு மூலதனமும் உள்ளது. நீங்கள் இங்கே உபரி மற்றும் பற்றாக்குறையை காண்பீர்கள். இங்கே இன்னும் 2 விருப்பங்கள் உள்ளன. தொடக்க நிதி மூலதனம் மற்றும் தொடர். இதை பற்றியும் நாம் பின்னர் அறிந்து கொள்வோம்.
நன்றி.